First line நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யா வந்து அதிபயங்கரமான ஒரு தாக்குதலை உக்ரைன் மீது நடத்துவதற்கு இன்னும் இரண்டு நாட்களில் அதிதீவிரமான ஒரு தாக்குதலை நடத்தப் போகிறதுக்கு அதற்கு ஆயத்தமாகி வருகிறது. அதில் வந்து அணு குண்டை தூக்கி போடு போட்டால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து போப் புதுசாக பதவியேற்றிருக்கிற பொறுப்பேற்றிருக்கிற போப் அலறியிருக்கார். இது வரைக்கும் வந்து உக்ரைன் போர் இப்போ ஏற்கனவே இருந்த போப் இருக்கும்போது உக்ரைன் வார் நடந்து கொண்டு தான் இருந்தது. இப்போ நம்ம பாகிஸ்தான் மேலே தா பிரச்சனை நடந்திருக்கு, கடந்த காலத்தில் நடந்திருக்கு. அதே மாதிரி பல்வேறு நாடுகளில் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இஸ்ரேல் வந்து இப்போ இப்போ பாலஸ்தீன் மீது நடந்த தாக்குதல் நடந்திருக்கு. இதில் எதுலேயுமே அவர்கள் தலையிட்டதில்லை, சும்மா ஏதாவது அட்வைஸ் பண்ணுவாங்க பார்த்துங்க அப்படின்னு. ஆனால் போப் வந்து ஃபோனை போட்டு புத்தின்ட்ட பேசியிருக்கார் இன்னைக்கு, அதாவது இன்னைக்கு காலையில் நம்ம நேரத்துக்கு அவர்களுக்கு நள்ளிரவில். அதற்கப்புறம் இன்னைக்கு கா அதிகாலையில் நம்ம டைமுக்கு அவர்களுக்கு நள்ளிரவில் ட்ரம்ப் ஃபோனை போட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக புத்தினிடம் பேசியிருக்கிறார். என்னென்னா இப்போ பார்த்துங்க, ட்ரம்ப் வந்து ஃபோனை போட்டு ஒன் ஹவர் காலங்காத்தால், ஏன்னா இவ்வளோ பெரிய தலைவர்கள் இவ்வளோ நாட்டு தலைவர்கள்லாம் ஒன் ஹவர்லாம் பேச மாட்டாங்க. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதே வச்சு பதினஞ்சு நிமிஷம் பேசினாலே மிக நீண்ட பேச்சுவார்த்தை அப்படின்ற மாதிரி வந்துடும். ஒன் ஹவர் ட்ரம்ப் கெஞ்சி இருக்காப்புல, யார்கிட்ட? புத்தின்ட்ட. இப்போ நம்ம ஜிட்டெல்லாம் நான் வந்து எவ்வளோ நக்கல் ஜியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அது டேக்ஸை உயர்த்திடுவோன்னா சண்டை நிறுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி கேவலமாக ஜியை பேசின ட்ரம்ப்பு புத்தின்ட்ட பயந்து போய் இதுதான் வந்து பவர், புத்தினோட பவர்ன்றது இதுதான், ஒரு தலைவனோட பவர் அப்படின்றது இதுதான். இறங்கி வந்து ஒரு மணி நேரம் பேசியிருக்காங்க. நம்ம தலைவனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜி செவனு கூட கூப்பிடல. ஸோ புத்தின்ட்ட காலையில் ஒரு மணி நேரம் பேசியிருக்காருன்னா அப்போ இந்த இந்த அடுத்து நடக்க போட தீவிரத்தை இதிலிருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா போப் போப்பாண்டவர் நேராக பேசியிருக்காரு. அவர் பொறுப்பேற்று இப்போ தான் பத்து பதினஞ்சு நாள் ஆகுது. அவர் புத்தின்ட்ட ஃபோனை போட்டு பேசியிருக்காரு. தற்போதைய போப்பாண்டவர் அமெரிக்காவை சேர்ந்தவர்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சரிங்களா? ஸோ இவரும் வந்து என்ன பண்ணியிருக்காரு, புத்தின்ட்ட நீண்ட நேரம் உரையாடி இருக்கிறாரு. அப்போ ரெண்டு பேரும் என்ன பேசியிருப்பாங்க, சும்மாவாக பேசியிருப்பாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி வந்து அவரோட மனைவியோட இவரோட பதவி ஏற்பில் போய் முதல் ஆசீர்வாதத்தை பெற்றார். இது ஒன்று. பழைய போப்பு செத்தார் இல்லையா ஒரு மாதத்துக்கு முன்னாடி, அதற்கான ஃபியூனரலுக்கும் அங்கேயே போய் இருந்தார். யார்? உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. அதே மாதிரி இந்த புதிய போப்பு அமெரிக்காவை சேர்ந்தவர், அவரையும் போய் கையில காலில் விழுந்து ஆசி வாங்கிட்டு வந்தார். இது அதுக்கப்புறமா ஜெலன்ஸ்கியோட வேண்டுகோளுக்கு இணங்க தான், அமெரிக்காவோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் அமெரிக்கரை அமெரிக்கரான போப்பு புட்டின்ட்ட பேசியிருக்கார் முதல் முறையாக நீண்ட காலத்துக்கு பிறகு அரசியலில் போப்புகள் தலையிட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பக்கம் பார்க்க. சரி, இது எப்படி அவ சரி தலையிட்டிருக்கிறதுல சாதாரண விஷயமா எடுக்க முடியாது. காரணம் என்னென்னா, சர்வதேச அளவில் இதோட ஜெலன்ஸ்கியை முடிச்சிடணும், அதாவது உக்ரைனை அதாவது ஆறா காயத்தை ஏற்படுத்திடணும். நீ உக்ரைன் வந்து ரஷ்யான்ற பேரை காதில் கேட்டாலே அலறணும். இந்த யுகத்தில், இந்த ஜென்ம இந்த ஜென்ரேஷனில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த நூற்றாண்டில் உக்ரைன் இனிமேல் ரஷ்யா பக்கமே தலை வச்சு கூட படுக்கக்கூடாது. அப்படி ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு அது அணு ஆயுத தாக்குதலாக கூட இருக்கலாம் அப்படின்ற தகவல் தான் சிஏஏக்கு போகுது. சிஏஏக்கு போகுது. சிஏஏக்கு போனோடனே ட்ரம்ப்புக்கு உடனே போகுது. ட்ரம்ப் அலறாப்புல, ஐயையோ முடிச்சு கட்டிடுவாங்க போல அப்படின்னு. ட்ரா இது புத்தின் வந்து உக்ரைன் மேலே மட்டும் கோபத்தில் இல்லை, யூரோப்பியன் யூனியன் மேலேயே மிகப்பெரிய காண்டில் இருக்கார். ஏன்னா அவங்க தான் உக்ரைனுக்கு ஃபுல்லாகவே ஃபினான்ஷியல் பேக்க பேக்கப் பண்ணிக்கிட்டு இருக்கிறது பிரிட்டன் ஒன்று. பிரிட்டன் தான் இதுக்கு பூரா சனி யாருன்னா பிரிட்டன் தான். ஸோ பிரிட்டன் மேலே கூட புட்டின் கை வைக்கலாம். புட்டின் ஏற்கனவே பிரிட்டனில் போயிட்டு லண்டனுடைய லண்டன் பக்கத்தில் இந்த கிரேட் பிரிட்டனுடைய கடல் பகுதியில் நீர்மூழ்கி கப்பலை நிறுத்தி அணு ஆயுதத்தை ஏவக்கூடிய நீர்மூழ்கி கப்பலை நிறுத்திவிட்டு எச்சரிக்கை கொடுத்தார். போன வருஷம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கும், நம்ம அப்பயே போட்டிருந்தோம். எச்சரிக்கை விடுத்து அதுக்கப்புறம் வந்து அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்தார், நியூயார்க் நகரத்தை தாக்குவதற்கு. ஏன்னா எல்லையில் கொண்டு போய் பேலஸ்டிக் மிசைலை நிறுத்தினார் புத்தின். அந்த பேலஸ்டிக் மிசைல் வந்து என்னென்னா அதை தடுக்கவே முடியாது, மின்னலை விட வேகமானது. சரியா? இப்படிலாம் நிறுத்தி மிரட்டினார் போன வருஷம். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ ஏன் ட்ரம்ப் பயந்துட்டு காலையில் பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் வேணாலும் புத்தின் தாக்குதல் நடத்தலாம் உக்ரைன் மேலே, அது அணு ஆயுத தாக்குதலாகவும் இருக்கலாம், அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்திடும், உலகப்போரை துவங்க வைக்கிறதுக்கான ஒரு காரணமாக இருக்கோ இல்லையோ, யூரோப்பியன் யூனியனில் ஒரு ரெண்டு நாடை நாசப்படுத்திடுவார் புத்தின்னு. நீங்கள் இதனாடா காசை கொடுத்தெல்லாம் நாட்டோன்ற பேரில் இவ்வளோ ஆட்டத்தை போட்டுட்ருக்கீங்க, நான் சும்மா லைட் லைட்டாக தட்டிக்கிட்டு இருந்தால் அவன் வந்து ஏன் ஊருக்குள்ளே இப்போ முர்முட்சுன்னு சொல்லி ஒரு ஊர் கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் எங்கேருந்து உக்ரைன்லேருந்து இருக்குது, அதுக்குள்ளே போய் வீடை வாடகைக்கு எடுத்து அங்கேயே ட்ரோனை அசம்பிள் பண்ணி சிறிய வகை ட்ரோனை அதில் வந்து வெடிமருந்துகளை வைத்து கொண்டு போய் ஒவ்வொரு விமானத்திலேயே போட்டு நாற்பது விமானத்தை அழிச்சிருக்காங்க. அப்படின்னா இது வந்து என்னென்னா விமானம் போச்சு, காசு போச்சு. இப்போ வந்து ஜெலன்ஸ்கி என்ன சொல்கிறாப்புலன்னா, நாங்கள் மக்கள் மேலே தாக்குதல் நடத்தணுமா, மக்களை கொன்னோமா, நகரங்களில் தாக்குதல் நடத்தணுமா, இல்லையே, போருன்னு வந்ததுன்னா போர் விமானம் மேலே தானே தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொல்லி உக்ரைன் தரப்பு சொன்னால் கூட புத்தின் சொல்கிறாப்புல, அப்படியா போர் விமானத்தில் நடத்தின நீ தாக்குதல் அப்படின்றது. இது புத்தினுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு என்ன அப்படின்னா, ரஷ்யா என்கிற ஒரு மாபெரும் ஜெயண்ட், அதாவது எப்படின்னா உலக வல்லரசில் டாப், அமெரிக்காவோட டாப்பில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வல்லரசு நாட்டுக்குள்ளே புகுந்து அதோடைய போர் விமானத்தை அழிக்க முடியும் என்றால் கிரெம்ளின் மாளிகைகளை குண்டை போடுறதுக்கு உக்ரைனுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அதற்கும் அவர்கள் திட்டம் வைத்திருப்பார்கள், செயல்பாடு வைத்திருந்தார்கள்னா என்ன பண்ணுறது? அப்போ பதிலடி கொடுத்து இவர்களை அழித்தொழித்தால் மட்டும்தான் உலக நாடுகள் இவருக்கு பயப்படும். நம்ம ரவுடி இப்போ இந்த தனுஷ் படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, பல படத்தில் பார்த்துருப்பீங்க, ரவுடி மேலே போய் ஒரு சாதாரண ஒரு ஆள் கை வச்சுட்டான், இவனை கொன்னா தாண்டா ஊரே பயப்படும் நம்மளை. நமக்கு அவனை அழிச்சாதான், அவன் வந்து பெரிய ஆள் கிடையாது, கொசு மாதிரி தான் இருப்பான். ஆனால் அவன் மேலே கை வச்சு அவனை அழிச்சாதான் மித்தவனுக்கு நம்ம மேலே பயம் இருக்கும். இல்லைன்னா இது ஒரு பொடி பையன் வந்து இவ்வளோ பெரிய ரவுடி மேலே கை வச்சிட்டான்னு நம்ம மேலே ஒரு பயமே போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி தான் உலக நாடுகள். இப்போ வந்து ரஷ்யாவில் போய் புகுந்து நாற்பது விமானத்தை ட்ரோனை வைத்து வெளியிலேருந்து விமானத்தை இயக்காமல் உள்ளே வாடகைக்கு வீடு எடுத்து, அவர்கள் க ஊர்லேயே கண்டெய்னர் வாடகைக்கு எடுத்து, ஏன்னா அதை கண்டெய்னர் போல் போலி கண்டெய்னர்லாக டிசைன் பண்ணி அந்த அதுக்குள்ளே இருந்தே ட்ரோனை ஏவி கொண்டு போய் நாற்பது விமானத்தை காலி பண்ணிருந்தா புத்தினுக்கு இது ஒரு அதாவது மிகப்பெரிய அவமானம் ஆச்சு. அதனால தான் அமெரிக்கா பயப்படுது, ஐயையோ அங்கே போய் தொட்டுட்டாங்க என்ன ஆக போகுதுன்னு சொல்லி தான் இன்றைக்கி ட்ரம்ப் பேசியிருக்காரு. ட்ரம்ப் எதை வச்சு பேசியிருக்காருன்னா, இதை வச்சு டைரெக்டாக பேசினா புத்தின் பேச தயாராக இருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு என்னன்னா ஈரான் விவகாரத்தை உள்ள இழுக்கிறார். ஈரான் வந்து அணு ஆயுதத்தை உருவாக்குவதில் முனை முனைப்பாக இருக்கிறது. ஐந்து கட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டோம், ஐந்து கட்ட பேச்சுவார்த்தை ஈரானோட நடத்தினோம் பல்வேறு நாடுகளில். ஆனால் அதற்கான முடிவுகள் எதுவுமே எட்டப்படலை. ஆறாவது கட்ட பேச்சுவார்த்தை நெருங்க போகிறோம், நீங்கள் தயவுசெய்து சப்போர்ட் பண்ணாதீங்க, அவங்களுக்கு எதுக்கு வேணாலும் சப்போர்ட் பண்ணுங்கள், அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்வதற்கு அவர்களுக்கு உறுதுணையாக நீங்கள் இருக்காதீங்க. ஆளாளுக்கு அணு ஆயுதம் வச்சுருந்தாங்கன்னா எப்போ வேணாலும் தூக்கி போட்டுருவாங்க, அதனால் ஈரானை கட்டுப்படுத்தி வைக்க வேண்டும் என்று பேசியதாக ட்ரம்ப்போடைய அறி அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் வந்தது. அதற்கப்புறம் உக்ரைன் குறித்து பேசியதாகவும் ட்ரம்ப்பு வந்து காலையில் தன்னுடைய எக்ஸல பக்கத்தில் போட்டுட்டு உடனே டெலீட் பண்ணிட்டார். ஏன்னா இது நமக்கே அவமானமாக போயிடும் அப்படின்னு. ஏன்னா இப்போ ரஷ்யா போய் அமெரிக்கா கெஞ்சுது அப்படின்னா இப்போ நமக்கு அவமானமாக போயிடும்னு சொல்லி தூக்கி விட்டாப்புல. ஸோ வந்து இதனால தான் வந்து இப்போ ஒரு பரபரப்பு ஏற்பட்டிருக்கு. போப்பும் பேசியிருக்காருன்னா அப்போ அணு ஆயுதத்தை பயன்படுத்த ரஷ்யா தயாராக இருக்கிறது, உக்ரைனை உருக்குலைக்க வேண்டும் என்று ரஷ்யா தயாராக இருக்கிறது. அது எப்போது வேணாலும் நடக்கும். அதை இன்னும் ரெண்டு நாளில் தாக்குதல் இருக்குது அப்படின்னு பார்த்துங்க. ரெண்டு நாளில் சின்ன பின்னம் ஆக்கி விட்டுருவாங்க உக்ரைனை அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. அது இப்போ ம மக்களை பெரிய அளவில் பாதித்திடக்கூடாது, பெரிய அளவில் இது ஒரு அடுத்த கட்டம் மூன்றாம் உலக போராக உருவாயிடக்கூடாது அப்படின்றக்காக தான் ட்ரம்ப் குதிச்சுட்டு காலையிலே ஃபோன் பண்ணியிருக்காப்புல. போப்பும் களத்தில் இறங்கியது இதனால் தான் அப்படின்றாங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனால் உக்ரைன் உருக்குலைய போவது உறுதி. உக்ரைன் மீது அதிபயங்கரமாக யாரும் எதிர்பாராத, யாரும் கற்பனையிலும் பார்த்திராத ஒரு தாக்குதலை ரஷ்யா நடத்தியே தீரும் இன்னும் ரெண்டு நாளில். இல்லைன்னா ரஷ்யாவோட பேர் கெட்டு போயிடும். ரஷ்யாவை பார்த்து எவனும் பயப்பட மாட்டான். சாதாரண ஒரு சாதாரண டுபாக்கூர் நாடு உக்ரைனே ரஷ்யா மேலே தாக்குதல் நடத்துது அப்படின்னா America, Britain, France, Germany, Italy, இந்த ஜி செவனில் இருக்க ஜப்பான் எவனுமே இனி புட்டினுக்கும் மரியாதை இருக்காது. இந்த எதிர் அணியே வீக்காக போயிடும் அப்படின்ற மாதிரி பார்க்குறோம். ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ரெண்டு நாள் வெயிட் பண்ணி மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.